ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் இருந்தாருங்க. ஒரு நாள் ஏதோ வேலையா நடந்து சென்றார். அப்போது செருப்பு பிஞ்சு போச்சு. பக்கத்துல இருந்த வீட்டுக்கு போனார். அந்த வீட்டுக்காரரை அழைச்சு, ஐயா, இந்த மாதிரி வரும்போது என் செருப்பு பிஞ்சு போச்சு, புது செருப்பு வேற, அதனால இதை இப்படியே தூக்கி எறிய மனசு வரலைங்க. இங்க உங்க வீட்டு வாசல் முன்னால வச்சிட்டு போறேன், காலையில என் வீட்டு வேலைக்காரனை அனுப்பி எடுத்துக்கிறேன்னு சொன்னாரு. அதுக்கு நீங்க அனுமதி தர வேணும்னு சொன்னாரு. அதற்கு அந்த வீட்டுக்காரரு அந்த செல்வந்தரை பார்த்து, ஐயா, நீங்க எவ்வளோ பெரிய செல்வந்தர், எங்க வீட்டு வாசல்ல உங்க செருப்பு கிடக்கிறது கூட எங்களுக்கு பெரிய கௌரவம் தாங்க, நீங்க தாராளமா வச்சுட்டு போங்கன்னு சொன்னாரு. சில ஆண்டுகள் கடந்தன. ஒரு நாள் அந்த செல்வந்தர் இறந்து போனார். அவரின் இறுதி ஊர்வலம் நடந்துட்டு இருந்துச்சு. செருப்பு வைத்தவரே அந்த வீட்டு வழியே வந்தது. அப்போது நல்ல மழைங்க. பிணத்தை தூக்கிட்டு வந்தவங்கெல்லாம் அந்த வீட்டுக்காரரிடம் போய், ஐயா, சரியான மழையா இருக்குதுங்க, தூக்கி செல்ல முடியலைங்க, அந்த உடலை இங்கே மழை நிற்கிற வரை வச்சிட்டு பிறகு நாங்கள் எடுத்துட்டு போக அனுமதி தருவீங்களான்னு கேட்டார். அந்த வீட்டுக்காரர் அவரிடம் சொன்னாங்க, ஏண்டா யார் வீட்டு பணத்தை யார் வீட்டு வாசல்ல வைப்பீங்க, மரியாதையா எடுத்துட்டு போயிடுங்கன்னு சொன்னாரு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது தெரியுமா? உயிர் உடம்புக்குள்ள இருக்கும் வரதாங்க ஒரு மனிதனுக்கு மரியாதையே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.